ஓ
கிழக்கு மாகாணம் சில கணிசமான வாக்குகள் தேசிய மக்கள் சக்தி கிடைத்தது. மட்டக்களப்பில் நீங்கள் ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டிருந்தீர்கள்.
ம் ம்
திகாமடுலை மாவட்டத்தில் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தீர்கள்.
ஓ ம்
தேசிய பட்டியல் ஊடாக ஒரு முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு உறுப்பினரை நீங்கள் தெரிவு செய்திருக்கிறீர்கள்.
ஓ ஓ
இந்த மக்கள் உங்கள் கட்சி மீது வைத்த நம்பிக்கையை உங்களுடைய கட்சி எப்படி காப்பாற்றப் போகிறது?
இல்லை, நான் நிச்சயமாக நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த இடத்துல கிழக்கு மாகாணத்தில் எங்கள் மீது நம்பிக்கை வச்சதில் பெரும்பான்மையாக நம்பிக்கை வச்சது முஸ்லிம் மக்கள் தான். அப்போ அதுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதுக்கு நன்றி நாங்கள் தெரிவிக்கிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக நிலைமை என்னன்னு கேட்டால், அங்கே நாங்கள் எங்களால் தெரிவு செய்யப்பட்ட முஸ்லீம் எம்பிக்கள் தெரிவு ஆக இல்லை. சரியா? நாங்கள் எங்களோட எதிர்பார்ப்பிலும் இருந்தது, வேறு வேறு நிதிகளும் கிடைக்கும் என்கிற இது இருந்துச்சு. இருந்தாலும் உங்களை எல்லாருக்கும் தெரியும், எங்களோட தேசிய பட்டியலில் முஸ்லீம்களுக்கு தனியான இடம்னு கொடுக்கும். அது மாத்திரமல்ல, ஏன்னா எங்களோட அரசியல் கவுன்சிலுக்கும் அவரை நியமித்தும் இருக்கிறோம். அதே போன்று இப்போ ஒரு சிலர் சொல்லுகின்றார்கள், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் யாரும் முஸ்லீம் கேபினட் மினிஸ்டர்கள் தெரியும்.
இல்லை, அதை தான் நான் கேள்வியாக முன்வைக்கிறேன். ஏனென்றால் மக்கள் தானாகவே முன்வந்து தேசிய மக்கள் சக்தி எதிர்பார்த்ததோ எதிர்பார்க்கவில்லையோ சுயமாகவே ஒருவராக பேசிக்கொண்டு நாங்கள் இந்த முறை தேசிய மக்கள் சக்தி சகோதரர் அனுரவுக்கு தான் நாங்கள் வாக்களிக்கப் போகிறோம் என்பது பரவலாக எல்லோருமே பேசிக்கொண்டிருந்தார்கள். நாமும் இடையிடையே பேசிக்கொண்டிருந்த இவ்வாறு நிலைமை இருக்கிறது தேர்தல் காலப்பகுதியில். அப்படி இருந்த பொழுது அது ஒரு ஏமாற்றமாக மக்கள் பார்த்தார்கள். உண்மையில் என்ன நடந்தது?
ஓ இல்லை, உண்மையிலேயே நான் சொல்கிறேன், மக்களுக்கு எந்த ஏமாற்றமும் இல்லை. மக்கள் அதை பற்றி நான் இதை பற்றி யோசிக்க வேண்டாம். என்னென்னா மக்கள் அவ்வாறு யோசிப்பது ஏன்னு கேட்டால் தோழர், அப்போ இது நாள் வரைக்கும் அதாவது முஸ்லீம் பிரதேசங்கள் ஏதாவது அபிவிருத்தி நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற பொழுது அந்த அந்த நடவடிக்கைகள் கூடுதலாக இருந்தவர்கள் பின்னால் இருந்த அரசியல்வாதிகள் தானே, முஸ்லீம் அரசியல்வாதிகள். ஆனால் முஸ்லீம் அரசியல்வாதிகள் இல்லாமலே இந்த முறை அவர்களெல்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு கூடுதலான வேலைகள் ஆரம்பிக்கப்பட போகுது. அதனால் இன்னைக்கு வைக்கின்ற குற்றச்சாட்டு எல்லாமே தவிடு பொடியாக கீழே விழுந்து அன்னைக்கு முஸ்லீம் மக்கள் இதை விட வேறு விதமாக பார்க்கின்ற ஒரு நிலைமை வரும். ஒன்று. அடுத்த காரணம் என்னென்னு கேட்டப்ப இப்போ நாங்கள் சொல்லுகின்றோம் என்னென்னா, இப்போ நாங்கள் அமைச்சரவையில் இருக்கின்றோமா இல்லை பெண்ணையும் கூட நான் நமக்கு தெளிவாக இருக்கிறோம். சரியா?
உங்களுக்கு அனுபவம் இருக்கிறது நீங்கள்,
அமைச்சரவையில் நாங்கள் இருக்கிறோமா இருந்து தான் வேலை செய்யணும் என்கிட்ட இப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ நான் எடுத்துக்கொண்ட கடந்த 10 வருஷமாக 15 வருஷமாக நான் ஒன்றும் இல்லை. ஏன்னா இருந்தாலும் அதுக்கு பிறகு எடுத்துக்கொண்டால் கடந்த 15 வருஷமாக எதுவும் இருக்கல.
ஆனால் நீங்கள் பாராளுமன்றத்தில் குழுக்களின் பிரதி தலைவராக இருந்த அனுபவம் இருக்கிறது.
இருந்தாலும் கூட எங்களுடைய ஆதிக்கம் ஒன்று இருந்தது.
அப்போ அந்த ஆதிக்கத்தின் மூலமாக எங்களால் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டியுமோ, மக்களுக்கு என்ன குரல் கொடுக்கணுமோ அதை நாங்கள் செய்தோம். அப்போ அதனால வேண்டி எங்களுக்கு தேவை இருக்குது என்னென்னு கேட்டால், நாளைக்கு அந்த இதுகளை போர்க்கக்கூடிய நல்ல தலைவர்களை, இன்னமும் நல்ல முஸ்லீம் தலைவர்கள் எங்களுக்கு தேவையாக இருக்கும். சரியா? அப்போ அந்த தலைவர்கள் உருவாக்குறதுக்கு இந்த அடுத்த களம்னு வரப்போகுது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்.
உள்ளூராட்சி அனுப்புங்க உங்களோட ஆக்கள். அடுத்தாப்புல மாகாண சபை வரப்போகுது, எடுங்கட உங்களோட கைக்கு. சரியா? நாங்கள் சொல்ல வர என்னென்னு கேட்டதோடு, அப்போ அது மாத்திரமல்ல, இப்போ இதுகளோடு சேர்ந்து பல பல வேலைகளும் இருக்குது. பல தொழில் வாய்ப்புகள் வரலாம், பல்வேறு நிறுவனங்கள் இருக்குது, பல்வேறு நிறுவன தலைவர்களாக வரலாம். ஏன் இன்றைக்கி மேல் மாகாணத்தின் யார் ஆளுநராக இருக்கிறது யார்?
ஆளுநர்.
நாங்கள் அவரை பார்க்கல, நாங்கள் பார்க்கல, அவர் தமிழா சிங்களமா முஸ்லீமாண்டு பார்க்க இல்லை. சரியா? அப்போ நாங்கள் அப்படி தான் நாங்கள் பார்க்கணும். சரியா? இருந்தாலும் ஏன்னா நம்மளோட சொசைட்டியில் இருக்கின்ற கருத்துக்கள் இருக்குது. அதனால வந்து அந்த சொசைட்டியில் இருக்கின்ற கருத்துக்கள், அந்த கருத்துக்களால் விதைக்கப்படுகின்ற நச்சு பொருளுக்கு முஸ்லீம் மக்கள் ஏமாற வேண்டாம் என்று தயவு செய்து நான் கேட்டுக்கொள்கிறேன்.